இன்னும் வீட்டுக்கு போக போகிறான். கடைக்கு போயிட்டு இங்கே நம்ம வீட்டுக்கு சீக்கிரமாக போகணும். ஃப்ரெண்ட்ஸுக்கு வேற வெயிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது? இந்த மாயாவி திரும்ப வந்துட்ட. இந்த பச்சை ஊரை அழிக்காம விடவே மாட்டேன். இன்னைக்கு இந்த மக்கள் எல்லாரையும் நான் அழிக்க போகிறேன். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. மாயாவி அங்கிருந்து சக்தியை வச்சு வீணுவை
தீமைகள் அழிப்பவன் தான் the fine fine fine.
வீணுக்கு ரொம்ப அடிபட்டுச்சு. நான் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை எவனாலையும் அழிக்க மாயாவியை எடுத்து பேசுகிற அளவுக்கு ஒரு முடிஞ்சா வாடா. நல்லவனுக்கெல்லாம் நல்லவன், எதிரிக்கெல்லாம் எதிரி. என்னோட பேர் தான்டா அருண். அருண் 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 அருண்.
காக்க அருணு வந்தான், எதிரிங்க நல்லா தம்சம் தானே அருண் அருண்.
என்ன மாயாவி, எத்தவனே என்கிட்ட முதல் அடி வாங்கின, எப்படி இருந்துச்சு அடி? தரமாக இருந்துச்சா? என் ஃபேன்ஸுங்கெல்லாம் புரிஞ்சிருக்கும் உன்னோட அடி எப்படி இருந்துச்சுன்னு. என் அடி பற்றி உனக்கு தெரிஞ்சிருக்குமே. என் ஃபேன்ஸுக்கு இப்போ உன்னை காமெடியாக மாற்ற போகிறேன் நான். முடிஞ்சாவா?
இந்த மாயாவிக்கிட்ட இருந்து யாராலையும் தப்ப முடியாது. மாயாவிக்கும் அருணுக்கும் பயங்கரமான ஒரு யுத்தம். மாயாவி வந்து நெருப்பு வந்து வீசுகிறான், அருண் வந்து மின்னல் எடுத்து வீசுகிறான். ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை. அது என்ன மாதிரி சண்டைனா, ரெண்டு பேரோட சக்தி தாங்க முடியாமல் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு மாயாவியை எட்டி உதைக்கிறான். மாயாவி அப்படியே தம்மு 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 தம்முன்னு வீறான். இன்னைக்கு இந்த உலகத்தை நான் காப்பாற்றியே தீருவேன் உன்கிட்ட இருந்து. இல்லைன்னா நீ இந்த உலகத்தையே அழிச்சிருவேன். ஏற்கனவே நிறைய மக்களை கொன்னுன்னுக்கிறேன். இந்தாடி இந்த கிக்கு வாங்கி அடிச்சடியில் மாயாவி காணாமல் போயிட்டான்.
மக்களே, இதான் என்னோட first episode. Second episode confirm வரும். டாட்டா.